கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளுக்கான தியானம் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான், நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்கிற விருப்பம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. ஆனால் நம்மால் பாவத்தை பல நேரங்களில் ஜெயிக்க முடியவில்லை. சில காரியங்களை செய்யவே கூடாது என்று நினைக்கிறோம், ஆனால் நம்மையும் அறியாமல் செய்து விடுகிறோம். அதற்கான காரணத்தை இங்கே யோவான் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். தேவனுடைய வித்து நமக்குள் இருக்க வேண்டும். தேவனுடைய வித்து என்றால் என்னவென்றால் தேவனின் வசனம். ஒருவன் வசனத்தினால பிறக்கும் போது, ஒரு பாவம் செய்கிற சூழ்நிலை வரும்போது, பாவத்திற்குள் விழ வேண்டிய சூழ்நிலை வரும்போது, இல்ல தேவனுடைய வசனம் எப்படி கூறுகிறது என்று அவனை உணர்த்தும். இரண்டாவது தேவனுடைய வித்து என்பது என்னவென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற உணர்வு. ஒரு பாவம் செய்யும் போது நம்மை விட பெரியவர்கள், உதாரணத்துக்கு நம்முடைய தகப்பனாருக்கு முன்பதாக நாம் அநேக பாவங்களை செய்வதில்லை, அவர் கண்டிப்பார் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள் மேலோங்கும் போது, நான் தேவனால் பிறந்தவர் என்கிற எண்ணம் நமக்குள் மேலோங்கும் போது நாம் பாவத்திற்கு விலகி ஓட முடியும். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.